Audio Jungle.
மத்திய அரசு தேர்வு குழுமத்தால் நடத்தப்படும் SSC GD 2021 தேர்விற்கான ஆன்லைன் வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க அகாடமியில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஸோ இதனுடைய சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேர்வு முடியும் வரை வீடியோ வகுப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு கொடுக்குற வீடியோ கிளாஸஸ் வந்து எக்ஸாம் முடிகிற வரை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இலவசமாக உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும். ஒழுங்கா அட்ரஸ் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அட்மிஷன் செய்யும் போது உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொரியர் மூலமா அனுப்பிடுவாங்க. அதே மாதிரி ஆன்லைன் வகுப்புல இப்போ நாங்கள் சேர்ந்துட்டோம் சார், லாக்டவுன் சமயத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்துட்டோம், நேரடி வகுப்புகளில் எங்களுக்கு பயிலணும்னு ஆசை அப்படின்றவங்க ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்து முடிச்ச பேலன்ஸ் ஃபீஸ் வந்து நீங்க என்ன பண்ணலாம், நேரடி வகுப்புகள், அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் லாக்டவுன் முடிஞ்சோடனே டிரான்ஸ்போர்டேஷன்ல ஃப்ரீ ஆனோடனே நீங்க டேரக்ட் கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், பேலன்ஸ் ஃபீஸ் மட்டும் செலுத்திட்டு. Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC GD free test 2க்கான answer key தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரீசனிங் செக்ஷன்ஸ் ஆக்சுவலாக ரீசனிங் காலைல எழுதிருப்பீங்க. ஸோ ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருந்திருக்கும் நான் நம்புறேன். 25 கொஷின்ஸ். ஸோ அந்த 25 கொஷின்ஸ் எப்படி சால்வ் பண்ணலாம், வேகமாக எப்படி சால்வ் பண்ணலான்றதை கற்றுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷினே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின்ஸ் தான் கேட்டிருந்தேன். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நிறைய எக்ஸாம்ஸில் கேட்குற கொஷின்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்ல நான் வந்து உங்களுக்கு புரியணும்னு தான் கொடுத்துருக்கேன். ஆனால் பட் கேள்வி தமிழில் வராது, அதை ரிசன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Arrange the given words in the sequence in which they occur in the dictionary. Dictionary orderல வந்து கொடுத்துருக்கிற வேர்ட்ஸை வந்து அரேஞ்ச் பண்ண சொல்றான். ஸோ கொடுத்துருக்கிற வேர்ட்ஸ் வந்து டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ண சொல்றாங்க. நம்மளுக்கு கொஸ்டின்ல எப்படி சார் அரேஞ்ச் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா இதுலையுமே ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ தான். எல்லா வார்த்தையிலுமே ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன, ஏ தான். ஸோ அப்போ எல்லாமே டிக்ஷனரியில ஏன்ற காலம்க்கு நடுவில் தான் வரப்போகுது. அப்போ ஏன்ற அந்த ஃபர்ஸ்ட் காலம்ல தான் இந்த வேர்ட்ஸ்லாம் வரப்போகுது. இதுல எது ஃபர்ஸ்ட் வரும் எது செகண்ட் வரும்னு சொல்லிட்டு ஏ வச்சு கண்டுபிடிக்க முடியுமானா டெஃபினட்டா கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நம்ம செகண்ட் லெட்டருக்கு மூவ் ஆகணும். ஸோ இதுல செகண்ட் லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜி, இதுல செகண்ட் லெட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர், இதுல செகண்ட் லெட்டர் எஸ், இதுல செகண்ட் லெட்டர் சி. ஸோ ஏபிசிடில எது ஃபர்ஸ்ட் வரும், சியா எஸ்ஆ ஆரா ஜியானா சி. அப்போ நாலாவது வார்த்தை தான் எனக்கு முதல்ல வரும். ஓகேங்களா? இந்த வார்த்தை தான் எனக்கு முதல்ல வந்திருக்கும் ஏபிசிடில. ஸோ அசென்ஷியேட் இதுதான் டிக்ஷனரியில முதல்ல வந்திருக்கும். ஸோ அசென்ஷுவேட்க்கு அது அடுத்ததா எது வந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா ஏபிசில எஸ் வருமா ஆர் வருமா ஜி வருமானா ஜி. அப்போ முதல் வார்த்தை தான் எனக்கு அடுத்ததா வந்திருக்கும். ஸோ என்னுடைய ஆர்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் வார்த்தை ஃபர்ஸ்ட் வந்திருக்கும், இதற்கு அடுத்தது ஃபர்ஸ்ட் வார்த்தை வந்திருக்கும். இது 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 ரெண்டு முடிஞ்சிச்சா? ஸோ அடுத்தது ஆர்ஆ எஸ் ஆனா பிக்யூஆர்எஸ் தான் சொல்லுவாங்க. ஸோ ஆர் தான் அடுத்தது வந்திருக்கும், அடுத்தது செகண்ட் வார்த்தை வந்திருக்கும், அடுத்தது தேர்ட் வார்த்தை வந்திருக்கும். அப்போ 4 1 2 3 answer option 4 1 2 3. So answer option is D. So D is the correct answer. So யார் யாரெல்லாம் பண்ணியிருந்தீங்களோ எல்லாருக்குமே all the best. Thank you. So second question வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சீரீஸ் is given, அதாவது ஒரு விடுபட்ட இடம் இருக்கு, அந்த இடத்துல என்ன லெட்டர் வரணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. So LMN NPP PSR question mark. So இங்கே பாருங்களேன், எல்லுக்கு அடுத்து என், எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டு என்னன்னு எழுதியிருக்காங்க. ஓகே, என்னுக்கு அடுத்து ஓன்ற ஒரு லெட்டர் விட்டு பின்னு எழுதியிருக்காங்க. அப்போ பிக்கு அடுத்து கியூன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஆர் எழுதியிருப்பாங்க. ஸோ ஆர்ல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று பி ஆப்ஷன், இன்னொன்று டி ஆப்ஷன். அப்போ சியும் வராது, ஏவும் வராது. ஸோ இது ரெண்டுத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் லெட்டர் டி தான் இருக்கு. ஸோ நம்ம தேர்ட் லெட்டர் கண்டுபிடிக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ தேர்ட் லெட்டர் கண்டிப்பாக டி தான் வரப்போகுது. ஸோ செகண்ட் லெட்டர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ எம்முக்கு அடுத்து என் ஓன்னு ரெண்டு லெட்டர் விட்டுட்டு பின்னு எழுதியிருக்கான். பிக்கு அடுத்து கியூஆர்னு ரெண்டு லெட்டர் விட்டு எஸ்ன்னு எழுதியிருக்காங்க. ஸோ எஸ்ஸுக்கு அடுத்து கண்டிப்பாக ரெண்டு லெட்டர் விட்டுருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டியூ விட்டுட்டு வி எழுதியிருக்கணும். ஸோ ஆர்விடி தான் answer. Over. So guys, third question. A series is given with one term missing. Choose the correct alternative from the given one that will complete the series ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சீரிஸ் கொடுத்துருக்காங்க. 730, 1001, 1332, 1729 and then the question mark. So எனக்கு பார்க்கும்பொழுது ஒரு நம்பர் எல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு நம்பர் என்னமா தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, எப்படி உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் பார்க்கறதெல்லாம் கரியாக கண்ணுக்கு தெரியுமோ அந்த மாதிரி நமக்கு நம்பர் பார்க்கும்போது ஒரு நம்பருடைய ஸ்கொயர் வேல்யூ, கியூப் வேல்யூலாம் தெரியணும். ஸோ இதெல்லாமே கியூப் வேல்யூ. ஸோ இது 9 கியூபோட 1 கூட்டியிருக்கான். 9 கியூப் என்ன? 729 ப்ளஸ் 1 தான் 730. இங்கே 10 கியூபோட 1 கூட்டியிருக்காங்க. ஸோ 10 கியூப் வந்து 1000 ப்ளஸ் 1ன்னா 1001. இங்கே 11 கியூபோட 1 கூட்டியிருக்காங்க. ஸோ 11 கியூப் 1331 ப்ளஸ் 1 வந்து இது. அடுத்தது வந்து இது 12 கியூப் ப்ளஸ் 1. ஸோ அப்போ இங்கே நமக்கு ஆன்சரில் என்ன வந்திருக்கணும்னா 13 cube plus 1. Sir 13 cube எனக்கு தெரியாதுன்னா கண்டுபிடிச்சி தான் ஆகணும். 13 இல்லைன்னா 3 தடவை பெருக்குங்க. 13 கியூப் வந்து 2197, இதோட 1 கூட்டினா 2198. ஸோ ஆன்சர் 2198. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஃபோர்த் கொஷின், விடுபட்ட இடத்தை சரியான விடையை கொண்டு பூர்த்தி செய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இங்கேயும் ஒரு சீரியஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன விடுபட்டிருக்குன்றதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க. ஓக்கு அடுத்து பாருங்க எஸ். ஓகேங்களா? ஓக்கு அடுத்து என்ன எழுதியிருக்காங்க? எஸ் எழுதியிருக்காங்க. ஸோ இல்லையா கண்டினியூஸாக பார்த்தா கூட ஓகேங்க. எம்என்ஓபின்னு தானே இருக்கு. ஓபி ரெண்டுமே தொடர்ந்து இருக்கா? ஸோ ஓபி அடுத்தது கியூஆர் ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எஸ்டின்னு எழுதியிருக்கான். அடுத்தது டிக்கு அடுத்து யூ வி டபிள்யூன்னு 3 லெட்டர் விட்டுருக்காங்க. இங்க 2 லெட்டர் விட்டுருக்காங்க, இங்க 3 லெட்டர் விட்டுருக்காங்க. ஸோ எக்ஸ் ஒய்ன்னு எழுதியிருக்காங்க. அதற்கு அடுத்தது ஏ பி சி ஜட்டு ஜட்டு ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ ஜட் ஏபிசின்னு 4 லெட்டர் விட்டுட்டு எழுதியிருக்காங்க. ஸோ டிஇ கண்டினியூஸாக எழுதியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அடுத்தது 5 லெட்டர் விடணும். அப்போ இக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா F G H I J. So 5 letter விட்டுட்டு கேஎல்னு கண்டினியூஸாக 2 லெட்டர் எழுதியிருப்பாங்க. So answer option is B KL. ஓகேங்களா? ஸோ ஃபிஃப்த் கொஸ்டின், அறிவியல், இயற்பியல் மற்றும் வேதியியலுக்கு உள்ள தொடர்பை, அதாவது சயின்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கான ஒரு வென் டயக்ராமை சூஸ் பண்ண சொல்றாங்க. ஸோ நமக்கு வென் டயக்ராம் சூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ஒன்று. இப்போ வந்து பிசிக்ஸும் சரி கெமிஸ்ட்ரியும் சரி சயின்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான். ஆனா பிசிக்ஸ்ன்ற சப்ஜெக்ட் வேற, கெமிஸ்ட்ரின்ற சப்ஜெக்ட் வேற. அப்ப பிசிக்ஸ்ன்றது ஒரு தனி வட்டம், கெமிஸ்ட்ரின்றது ஒரு தனி வட்டம். ஆனா இது ரெண்டுமே எதுக்குள்ளதான் வரும்? சயின்ஸ்குள்ளதான். ஓகேங்களா? ஸோ சயின்ஸ்ல தான் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் இருக்கும். ஆனா இந்த ரெண்டு சப்ஜெக்ட் தொடர்பு இருக்கானா? இல்ல. ஸோ இதே மாதிரி படம் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா C. So C option is the best. அதுக்கப்புறமா சிக்ஸ்த் கொஸ்டின், ஒரு பேப்பரை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்றாங்க. அதாவது ஒரு வட்டமா இருக்க பேப்பரை முதல்ல இப்படி மடிக்கிறாங்க ரெண்டா, அதுதான் இங்க ஃபர்ஸ்ட் காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படி மடிச்சோன்னே இந்த மாதிரி அரை வட்டம் ஆயிடுமா? ஓகேங்களா? அதை இப்படி மடிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஸ்டார் போட்டா இந்த ஸ்டார் எங்கெல்லாம் விரிக்கும் போது வரும்னா கண்டிப்பா இந்த இடத்துல வரும், அதுக்கப்புறமா இந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வரும், நாலு இடத்துலயும் மடிச்ச இடத்துல வரும்ல. So answer option C, C படத்துல இருக்கிற மாதிரி தான் வெட்டணும். இதெல்லாம் இமேஜினரி கொஸ்டின், டக்கு டக்குன்னு போட்டுடலாம். அடுத்தது பொருந்தாத இணையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓடை, சிற்றாறு, ஆறு, பள்ளத்தாக்கு. ஸோ ஸ்ட்ரீம், ரிவல்யூட், ரிவர், வேலின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தாலே தெரியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமு, ரிவல்யூட், ஆறு இது எல்லாமே தண்ணீர் சம்மந்தப்பட்ட ஒரு சில வார்த்தைகள். ஆனா வேலின்றது பள்ளத்தாக்கு. ஸோ இதுதான் சம்மந்தப்படாதது. அப்போ வெளியேற போகக்கூடிய வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலி. ஸோ ஆன்சர் வந்து இதுதான், வேலி தான். ஓகேங்களா? அடுத்து இதுலயும் பொருந்தாத இணையை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 49, 25, 8, 36 சொல்லியிருக்காங்க. இதுல நான் வந்து 8 வந்து வெளியேற்றுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49 வந்து 7 ஸ்கொயர், இது 5 ஸ்கொயர், இது 6 ஸ்கொயர். ஆனால் இது வந்து 2வினுடைய கியூப். இது மட்டும்தான் கியூப் வேல்யூ, மற்றது எல்லாமே ஸ்கொயர் வேல்யூ. அதனால நான் வெளியேற்றுறது வந்து 8. சரி, ஒரு மொழியில் மொபைல்ன்றதை எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. ஸோ மொபைல்ன்றதை வந்து ஒரு மொழியில என்னன்னு மாற்றி எழுதியிருக்காங்கன்னா OQDKNGன்னு மாற்றி எழுதியிருக்காங்களாம். ஸோ அப்போ ரேஞ்சர் அப்படின்றத எப்படி எழுதுவாங்கன்னு நம்மள கேட்குறாங்க. ஓகேங்களா? ரேஞ்சர்ன்றதை எப்படி எழுதுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எம் என்னன்னு எழுதியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஓன்னு எழுதியிருக்காங்க. ஸோ எத்தனை லெட்டர் ஆட் பண்ணி எழுதியிருக்காங்கன்னா 2 லெட்டர் ஆட் பண்ணி எழுதியிருக்காங்க. எம்முக்கு அடுத்து என் ஓ, 2 லெட்டர் ஆட் பண்ணாதானே ஓ வரும். ஸோ ஓக்கு அடுத்து 2 லெட்டர் ஆட் பண்ணி பாருங்க, PQ. ஆமாங்க, +2 பண்ணாதாங்க வருது. பிக்கு அடுத்து CD +2 தான். ஐக்கு அடுத்து JK, எல்லுக்கு அடுத்து MN, இக்கு அடுத்து FG, எல்லாத்துலயுமே 2 2 லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப ஆறுல இருந்தும் நம்ம 2 லெட்டர் ஆட் பண்ணோம்னா ஆறுக்கு அடுத்து 2 லெட்டர் ஆட் பண்ணா PQRST C N O P G H I E F G R S T. So TCPIGT TCPGI IGT. ஓகேங்களா? ஸோ ஏ ஆப்ஷன் தான் கரெக்டா இருக்கு, நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஆட் பண்ணி கண்டுபிடிக்கணும். அடுத்தது 10th question, விடுபட்ட இடத்தை கேட்டிருக்காங்க. ஸோ 16 49 64 36 25 6 38 16 டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வருதுனாலே ஸ்கொயர் வேல்யூ தாங்க. இதெல்லாம் பார்த்தாலே ஸ்கொயர் வேல்யூ. ஆனா ஒரு ஒன்று இந்த பக்கம் அதிகமா இருக்கிறது தான் விடையா இருந்திருக்கணும். ஆனா இங்க பாருங்களேன், இது அதிகமா இல்லை, 6 அதிகமா இல்லை. ஸோ இந்த 2 நம்பர் தான் பெருசா இருக்கு. அப்ப இது 6 விடையா இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப வேற ஏதோ இவங்க ட்விஸ்ட் எடுத்திருக்காங்க. சரி, நம்ம இப்படி பண்ணலாம், இந்த பக்கம் இருக்கிறத கூட்டியோ இல்ல கழிச்சோ பார்த்தா கூட 38 எனக்கு வரல. ஸோ ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அது எப்படின்றத பாத்தீங்கன்னா, ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே கூட்டலாம். ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிருக்கலாம், கூட்டிருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கூட்டி பாருங்க. 16 36 38. கூட்டி பாருங்க. 8 6 14 14 20 6 7 8 9 90 வருது. இந்த முதல் வரிசையில் இருக்கக்கூடிய எண்கள் எல்லாம் கூட்டினா 90. ஸோ இரண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய எண்களையும் கூட்டி பாருங்க. 49 25 16. ஸோ 6 5 11 9 20 4 5 6 7 8 9 90 வருது. அப்போ இதையும் கூட்டினா 90 வருது. அப்போ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எண்களையும் கூட்டினா 90 வரணும். 64 ஒரு 6 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் 70. 70ஓட எதை கூட்டினா 90 வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 + 20 கூட்டினா தான் 90 வரும். ஸோ ஆன்சர் நமக்கு 20. ஓவர். ஸோ 11th question, ஒரு சீரியஸ் கொடுத்துருக்காங்க. C dash E dash CD dash F dash D dash F. So இந்த இடத்துல நமக்கு எத்தனை வேரியபிள்ஸ், இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க எப்பவுமே லெட்டர் சீரீஸ்ல. இந்த இடத்துல மொத்தம் நமக்கு எத்தனை வேரியபிள்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. சின்றது ஒரு வேரியபிளா, இன்றது ஒரு வேரியபிள், டின்றது ஒரு வேரியபிள், எஃப்ன்றது ஒரு வேரியபிள். ஸோ நமக்கு மொத்தம் 4 வேரியபிள் யூஸ் பண்ணிருக்காங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு 4. ஓகேவா? இதை தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ணல. C D E F so use பண்ணிருக்காங்களா? So இது வந்து நம்ம ஃபில் பண்ணலாம். சிக்கு அடுத்து என்ன லெட்டர் வரும்? டி வரும். டிக்கு அடுத்து இஎஃப். இப்போ பாருங்களேன், அந்த 4 வேரியபிள் அப்படியே லைனா வந்துச்சு. C D E F. இப்பயும் பாருங்க, சி டி இன்னு இங்க கேப் விட்டுருக்கு. இப்போ பார்த்தா அது 4 வேரியபிள் அப்படியே கண்டினியூஸா வருதா? திருப்பியும் சி டி இ எஃப். ஓகேவா? அந்த 4 வேரியபிள் அப்படியே வருதா? ஸோ நம்ம கிட்ட யூஸ் பண்ணதே 4 வேரியபிள். அந்த 4 வேரியபிள் எப்படி எழுதிருக்காங்கன்னா லைனா எழுதிருக்காங்க. அப்ப CDEF CDEF CDEF. அப்ப டேஷ்ல வந்த letters first letter dash D, அடுத்த டேஷ் எஃப், அடுத்த டேஷ் இ, அடுத்த டேஷ் சி, அடுத்த டேஷ் இ. அப்ப DFECE DFECE. So answer option is B. முடிஞ்சிருச்சு. ஓகே, சிம்பிளான ஒரு கொஸ்டின் தானே. அடுத்தது 12th question, XY என்ற கோட்டில் கண்ணாடியை வைக்கிறீங்க. இந்த இடத்துல கண்ணாடி வச்சா இந்த இடத்துல பிம்பம் எப்படி தோன்றும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது அப்படியே ரிவர்ஸ்ல இப்படி தோன்றி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தோன்றது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கரெக்டாக வரைய முடியல. ஸோ இது நீங்கள் வரைஞ்சி ஒரு பேப்பரில் வரைஞ்சிங்க, திருப்பி பார்த்தாலே ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? திருப்பி பார்த்தாலே ஆன்சர் வந்துடும். இப்படி தான் இருந்துருக்கணும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி நான் கரெக்டாக சொல்லிடுறேன். இதை வந்து நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் டார்க்காக வரைஞ்சி அதை திருப்பி அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிக்சர் எப்படி தெரியுதோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அவ்வளவுதான். ஸோ 13வது கேள்வி வந்து முதல்ல ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கங்க. 16 V 24 T 8 R 6 T 2 K 3. So பெருசாக தான் இருக்கு. ஸோ முதல்ல என்னென்ன குறின்னு எழுதிக்குங்க. 16 V என்னென்னு எழுத சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளஸ், ஏன்னா we denotes என்னமா பிளஸ். அடுத்தது 24 T denotes வந்து டிவிஷன். T வந்து என்னென்னு எழுத சொல்லியிருக்காங்க டிவிஷன் 8. R என்னென்னு எழுத சொல்லியிருக்காங்கன்னா மைனஸ். ஸோ மைனஸ் 6. அகைன் T வந்து என்ன டிவிஷன் 2.
K வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பெருக்கல் 3 is equal to question mark. So முதல்ல அந்த லெட்டர் எல்லாம் என்னவா மாத்த சொல்றாங்களோ அதெல்லாம் மாத்திட்டேன். இப்போ நான் டக்கு டக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டியதுதான். முதல்ல வகுத்தல் தான் பண்ணணும். போர்ட் மாஸ் ரூல் படி வகுத்தல் தான் பண்ணணும். அப்போ 16 அப்படியே எழுதிக்கிறேன். 24 8ஆல் அடிச்சா 3 மைனஸ், இந்த இடத்துல மைனஸ் மட்டும் தான், 6 வகுக்கணும். ஏன்னா 6 வகுத்தல் 2ன்னு இருக்கு. ஸோ 6 2ஆல் வகுத்தா 3 இன்ட்டு 3 இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? பெருக்கல் 3. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு இதை வகுத்தேன் 3 கிடைச்சிச்சு, இதை வகுத்தேன் 3 கிடைச்சிச்சு, சாரி 3 கிடைச்சிச்சு, மைனஸ் அப்படியே போட்டுக்கிட்டேன், பெருக்கல் 3. இப்போ என்ன பண்ணணும்? அடுத்தது பெருக்கல் பண்ணணும். So 16 plus 3 minus 3 into 3 9 is equal to question mark. அடுத்தது கூட்டல் பண்ணணும். 16ஐயும் 3ஐயும் கூட்டினா 19 minus 9 is equal to question mark. 19ல 9 போச்சுன்னா 10. ஓகேங்களா? ஆன்சர் 10, A option. எத்தனை பேர் கரெக்டாக போட்டிருக்கீங்களோ எல்லாருக்குமே ஹாப்பியா இருந்திருக்கும். ஸோ அடுத்தது A is to the west of B. அப்ப ஏன்றவங்க பியினுடைய வெஸ்ட்ல இருக்காங்களாம். ஸோ நமக்கு வந்து திசைகள் தெரியணும். இது வெஸ்ட், இது ஈஸ்ட், இது நார்த், இது சவுத்து. அப்ப ஏன்றவங்க யாருடைய வெஸ்ட்ல இருக்காங்களாம்? பிக்கு வெஸ்ட்ல இருக்காங்களாம். அப்ப பி இங்க இருக்கானா பிக்கு வெஸ்ட் எந்த பக்கம் இருக்கும்? இந்த பக்கம் தான். ஸோ பியினுடைய வெஸ்ட்ல ஏ இருக்கானா. அடுத்தது ஹூ, இந்த ஹூ யாரை குறிக்குதுன்னா இந்த பியை குறிக்குது. இந்த பி யாருக்கு ஈஸ்ட்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கியூக்கு ஈஸ்ட்ல இருக்காராம். அப்போ கியூ எங்க வேணா இருந்திருக்கலாம். ஓகேவா? கியூவினுடைய ஈஸ்ட்ல இருக்காங்க. நம்ம இந்த இடத்துல போட்டுக்கிறோம். கியூ இங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவருடைய ஈஸ்ட்ல யார் இருக்காங்களாம்? பி இருக்காங்களாம். அடுத்தது Q is in the south of P. ஓகேவா? அதே மாதிரி பி வந்து யாருடைய, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பி வந்து கியூனுடைய ஈஸ்ட்ல இருக்காங்க. கியூனுடைய ஈஸ்ட், மேபி கியூ இங்க இருந்தா கூட இவருடைய ஈஸ்ட்ல தான் யார் இருக்கிறது? பி இருக்கிறதா அர்த்தம். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்றவங்க பியினுடைய வெஸ்ட்ல இருக்காங்க. இந்த பி வந்து கியூக்கு ஈஸ்ட்ல இருக்காங்கன்னா கியூ இந்த பக்கம் எங்க வேணா இருந்திருக்கலாம், இந்த பக்கம் ஃபுல்லா எங்க வேணா இருந்திருக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு இங்க போடுறேன், சும்மா இந்த இடத்துல போடுறேன். இந்த இடத்துல இருந்தா கியூனுடைய ஈஸ்ட் டைரக்ஷன்ல யார் இருக்காங்க? பி இருக்காங்க. And is in the south of B. இந்த பிஏ யாருக்கு சவுத்ல இருக்காங்கன்னா பிக்கு சவுத்ல இருக்காங்க. இந்த பிஏ யாருக்கு சவுத்ல இருக்காங்க? பிக்கு சவுத்ல இருக்காங்க. சோ இந்த இடத்துல சொல்லி தமிழ்ல வந்து கேள்விகள் சில நேரத்துல குழப்பமா இருந்திருக்கும், அதை மறந்துருங்க. தமிழ்ல இருக்க கேள்வி தவறு, இங்கிலீஷ்ல இருக்கிறது தான் கரெக்ட். பி வந்து யாருக்கு சவுத்ல இருக்காங்களா? பிக்கு சவுத்ல இருக்காங்களா. சோ பிஏ ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்கான். பி வந்து கியூக்கு ஈஸ்ட்லயும் பிக்கு சவுத்லயும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Then in the which direction of A is B? அதாவது பில இருந்து பார்க்கும்போது ஏ எந்த திசையில இருக்காருன்னா, பி இங்க இருக்கா, ஏ எந்த திசையில இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ பிக்கு இந்த டைரக்ஷன்ன்றது சவுத்து, இந்த பக்கம் நேரா போனா வெஸ்ட். சோ ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிறதுனால இது என்ன டைரக்ஷன்னா south west. Answer option D. ஓகேங்களா? புரிஞ்சுதா? ஓகே. அடுத்தது 15th question. A racing event was organised in a jungle. ஏதோ ஒரு காட்டுல வந்து ஒரு ஓட்டப்பந்தயத்தை முடிவு பண்ணி போயிருக்காங்க. The dog ran faster than the elephant but slower than the tiger. அதாவது டாக் வந்து யாரை விட வேகமா ஓடுது? யானையை விட வேகமா ஓடுது. யாரை விட கம்மியா ஓடுது? டைகரை விட கம்மியா ஓடுது. அப்ப டாக் யானையை விட அதிகமாக ஓடுது, எலஃபண்ட். ஓகேவா? ஸோ நல்லா எழுதுறேன். டாகு யானையை விட அதிகமாக ஓடுது, டைகரை விட கம்மியாக ஓடுது. ஸோ அதிகம்னும் போது இவங்களை நோக்கி என்ன பண்ணிட்டேன், ஆரோ மார்க்கை பெருசு பண்ணி போட்டேன். கம்மின்ற போது இவங்களை நோக்கி ஆரோ மார்க்கை பெருசு போட்டேன். அதாவது டாகு எலஃபெண்ட்டை விட அதிகமாக ஓடுது, டைகரை விட கம்மியாக ஓடுது. அப்போ டாக் சென்டர்ல இருக்கும், எலஃபெண்ட்டுக்கு முன்னாடியும் டைகருக்கு பின்னாடியும் இருக்கும். Okay, the deer was the fastest அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மான் தான் எல்லாரை விட வேகமா ஓடுது. அப்போ மான் தான் ஃபர்ஸ்ட், டியர் தான் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? டீர், டியர் இல்லைங்க, டீர், சாரி டீர் தான் வந்து ஃபர்ஸ்ட், மான் தான் எல்லாரை விட ஃபர்ஸ்ட். ஸோ எத்தனை பேர் ஓடினாலும் அதுல முதல்ல யாரும் ஓடிப்பாங்க, மான் தான். The lion ran faster than the tiger who was the second to finish the race அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து லயன் வந்து யாரை விட அதிகமா ஓடுதுன்னு பாத்தீங்கன்னா, யாரை விட அதிகமான டைகரை விட அதிகமா ஓடுதான். அப்ப டைகரை விட லயன் அதிகம். ஓகே, டைகரை விட லயன் அதிகம்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சிடுச்சு. அப்ப டைகரை விட லயன் அதிகம்னா டைகருக்கு முன்னாடி லயன். ஸோ எல்லாரை விட முன்னாடி யாருன்னு வந்துட்டாங்க, டீர். ஏன்னா டீர் தான் எல்லாரை விட ஃபாஸ்டஸ்ட்னு சொல்லிட்டேன். இப்போ யார் வந்து who was the second to finish the race, நான் யார் ரெண்டாவதா முடிச்சிருப்பாங்க, லயன் தான். அப்ப ஆன்சர் சிங்கம், சிங்கம், சிங்கம். முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? 15th question is over. So 16th question, Nigeria அப்படின்றத இப்படி எழுதியிருக்காங்க, நைஜீரியா. ஓகேங்களா? நைஜீரியான்றது என்னன்னு எழுதியிருக்காங்க, at hash dollar question mark hash star இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. ஜிஞ்சர் அப்படின்றத எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஞ்சர்ன்றதை வந்து எப்படி எழுதுறாங்கன்னு நம்மள கேட்குறாங்க. ஓகே, அவங்க எழுதல, நம்மள கேட்குறாங்க. ஜிஞ்சர் எப்படி எழுதிருப்பாங்கன்னா, ஸோ இதுக்கு நேர் நேரம் என்னென்ன இருக்கோ அதை போட்டுருங்க. இங்க பாருங்களேன், ஜிக்கு நேரம் என்ன இருக்கு, இந்த குறி இருக்கா? ஸோ அதை ரெண்டு இடத்துல போட்டுறேன். சாரி, ரெண்டு இடத்துல போட்டுறேன். ஐக்கு நேரம் என்ன இருக்கு, ஆஷ். அடுத்தது எண்ணுக்கு நேரம் என்ன இருக்கு, அட்டு. ஈக்கு நேரம் என்ன இருக்கு, டாலர். அண்ட் then ஆருக்கு நேரம் கொஸ்டின் மார்க். ஸோ இந்த ஆப்ஷன் எதுல இருக்கோ அதை பிடிச்சி போட்டுற வேண்டியதுதான். ஸோ கரெக்டாக இந்த ஆப்ஷன் இருக்கக்கூடிய இடம் வந்து பி ஆப்ஷன் போட்டாச்சு. ஓகே, 16th. 17th question, 5ன்றதை 13 எழுதிருக்காங்க. அப்போ 9ன்றது என்னென்னு எழுதிருப்பாங்கன்னா, 5 6 தானே 30, கரெக்டா? 5 6 தானே 6 தானே 30. அப்போ 9 என்ன எழுதிருப்பாங்கன்னா, 9 into 10 is equal to 90 over D. அடுத்தது விடுபட்ட இடத்தை சரியான பதிலை கொண்டு நிரப்புவோம். இங்க பாருங்களேன், 3 4 25 எழுதிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பெரிய நம்பர் இருக்கிறதுனால இதுதான் விடை. அப்ப இந்த ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று பண்ணி தான் இந்த 25 எடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்போ 3 square plus 4 square is equal to 25. எனக்கு தெரியுது, 3 ஸ்கொயர் 9, இது வந்து 16. ஸோ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா என்ன, 25. அதே மாதிரி 6 square plus 2 square is equal to 40. 6 square 36 plus 2 square 4 is equal to 40. So அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் ஸ்கொயர் பண்ணியிருக்காங்க. அப்போ 5 square plus 4 square is equal to தான் அந்த question mark. So 5 square 25, 4 square 16, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க, 25 35 35 ஒரு 6 41 முடிஞ்சிச்சு ஆன்சர். அடுத்தது 19வது கொஸ்டின், ஒரு சீரீஸ் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுடைய ஆன்சரை நீங்க தான் இப்போ சொல்ல போறீங்க. நான் ரொம்ப நேரமா எல்லாத்துக்கும் நான் சொன்னேன்ல. ஸோ இந்த கொஸ்டினுக்கு நீங்க தான் ஆன்சர் சொல்ல போறீங்க. இதுவும் அதே மாதிரி தான், என்ல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் எழுத்து ஏன் வந்துச்சு, ரெண்டாவது எழுத்து ஏன் வந்துச்சுன்றதை கண்டுபிடிங்க. இது உங்களுக்கான கேள்வி கைஸ், ஓகேங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ 20வது கேள்வி, 28 35 49 கொஸ்டின் மார்க் 98ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் 7, இது ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் 14, இது ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் கண்டிப்பா என்னவா இருந்திருக்கணும் நீ தான் கண்டுபிடிக்கணும். அடுத்த ரெண்டு நம்பருக்குள்ள வித்தியாசம் என்னவா இருக்கணும் நீ தான் கண்டுபிடிக்கணும். ஸோ 7 14ன்னு வரும்போது இது ஏழாவது வாய்ப்பாடு எனக்கு தெரியுது. ஸோ அடுத்த நம்பர் கண்டிப்பா 21 இருந்திருக்கலாம். ஸோ 21 நீ கூட்டி பார்த்தா இந்த இடத்துல 70 வருது. ஓகேவா? 70 வருது. 49ஓட நான் 21 கூட்டினா என்ன வருது? 70. அப்ப இங்க 28 வித்தியாசம் தானா அமைஞ்சிருச்சா? அப்ப இங்க ஏழாவது வாய்ப்பாடு தொடர்ச்சி வந்துருச்சா? அப்ப ஆன்சர் 70 தான். ஏழாவது வாய்ப்பாடு தான் வித்தியாசமா இருந்திருக்கு எண் வரிசைகள்ல. ஓகே, இப்பயும் ஒரு நம்பர் விடுபட்டிருக்கு, என்னன்றதை கண்டுபிடிக்கணும். 5 11 24 51 கொஸ்டின் மார்க். ஸோ இங்கேயும் வித்தியாசத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டு போனா கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ இந்த 5 ஏன் 11ஆ மாறணுன்றதை யோசிச்சு பாருங்க. 5 ரெண்டால பெருக்கி 1 கூட்டலாம். 5 2 sir 10, 10 plus 1 11, 11 2 sir plus 2, 11 2 sir 22 plus 2 வந்து என்ன 24. அப்போ முதல் என்ன ரெண்டால பெருக்கி 1 கூட்டுறாங்க, இரண்டாவது என்ன ரெண்டால பெருக்கி 2 கூட்டுறாங்க. அப்ப அடுத்த என்ன ரெண்டால பெருக்கி 3 கூட்டுவாங்க. 24 2 48, 48 ஒரு 3 வந்து 51 வந்துருச்சா இந்த எண்? அப்ப இந்த எண்ணை என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டால பெருக்கி 4 கூட்டி இருப்பாங்க. ஸோ 51 ரெண்டால பெருக்குனா என்ன கிடைக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும், 102. ஸோ 102ஓட 4 கூட்டினா 106 ஆன்சர் ஓவர். ஓகே, 23 உங்களுக்கு again a piece of paper is fold. So fold பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல கட் பண்றாங்க. அப்போ இங்க ஒரு ஓட்டையும் இப்படி ஒரு ஓட்டையும் வர்றதுக்கு வந்து இங்கேயும் கண்டிப்பாக வந்திருக்கும், ஏன்னா இப்படி பேப்பர் மடிச்சிருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி தான் கண்டிப்பாக பிக்சர்ஸ் தோண்டியிருக்கும். இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ முடிஞ்சிருச்சு. 23rd question, sparrow. ஸ்பேரோன்றத 1326654ன்னு எழுதியிருக்காங்க. ஓகேவா? இதை எழுதியிருக்காங்க. ரிங்குன்றதை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6978ன்னு எழுதியிருக்காங்க. அப்போ ரைன்ஸ் அதை எப்படி எழுதியிருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. 6 2, ஏக்கு நேரம் 2 இருக்கு, ஐக்கு நேரம் 9 இருக்கு, என்னுக்கு நேராக 7 இருக்கு, எஸ்ஸுக்கு நேராக 1 இருக்கு. 62971 எங்க இருக்கு பாருங்க, 62971. So answer option is A. முடிஞ்சிச்சு. அடுத்தது 24th question, mirror வந்து இப்படி பிளேஸ் ஆயிருக்கு. So answer option is B. So கண்ணாடியில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பின்ற ஆப்ஷன்ஸ் தான் தோன்றி இருக்கும், பார்த்தாலே சொல்லிடலாம். அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின், ஒரு மனிதன், a man is facing west. So west நோக்கி ஒரு மேன் நிற்கிறான். He turn anti clockwise by 90 degree. அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல 90 டிகிரி மூவ் ஆகிறாருன்னா, ஸோ 90 டிகிரின்றது இதுதான். ஓகேங்களா? ஆன்டி கிளாக் வைஸ்ன்றதுனா கீழே ரிவர்ஸ்ல வரணும். ஸோ 90 டிகிரி இப்படி மூவ் ஆகுறாங்கன்னா வெஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கவர் 90 டிகிரி மூவ் ஆனால் எங்கே வருவார்? சவுத்துக்கு வருவார். சவுத் வந்துட்டார் பார்ப்பாரு. ஸோ சவுத் பார்த்துட்டு அங்கேருந்து 10 மீட்டர் நடக்கிறாராம். And moves 10 metre straight. இங்கேருந்து ஒரு 10 மீட்டர் மேற்கொண்டு நடக்கிறார். ஓகேங்களா? 10 மீட்டர் நடந்தாலும் அதுதான் கதை. ஓகேங்களா? நடந்தாலும் அதுதான் கதை. நான் இன்னொரு முறை வரைஞ்சு காமிச்சிடுறேன். ஸோ வெஸ்ட்டை ஒரு மனுஷன் பார்த்துட்டு இருக்காரு. அவர் 90 டிகிரி மூவ் பண்ணாரு ஆன்டி கிளாக் வைஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்ல இருந்து அவர் சவுத்துக்கு போவாரு. இங்க இருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 10 மீட்டர் நடந்து again he turn 90 degree anti clockwise. மறுபடியும் இவர் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல ஒரு 90 டிகிரி மூவ் பண்ணார்னா ரிட்டர்ன் எடுக்கணும், திருப்பியும் ஒரு 90 டிகிரி எடுக்கணும். எடுத்தார்னா அவர் பார்க்கக்கூடிய திசை என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட். So answer D. ஓகேங்களா கைஸ், இன்னைக்கு 25 கொஸ்டின்ஸ் ரீசனிங் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் then உங்க டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் கேட்ட அந்த கேள்விக்கு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ வரக்கூடியவர்கள் பதிலை தெரிஞ்சுக்கிட்டோம். பின்னாடி வரவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு அடுத்த ஃப்ரீ டெஸ்ட்டோட வந்து மீட் பண்றேன் சாட்டர்டே. Thank you.